இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சிக்கலான குற்ற வழக்குகளை விசாரிக்கவும் விசாரிப்பதற்கு பயிற்சி அளிக்கவும் தாலுகா, மாவட்டம் மற்றும் மாநில அளவில் பிரத்யேக குழு அமைப்பது குறித்து பரிசீலிக்க வேண்டும் என்ற ஒரு பரிந்துரையை தமிழக அரசு மற்றும் டிஜிபிக்கு வழங்கியிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ், வணக்கம். எந்த விவகாரத்தில் உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு இந்த பரிந்துரையை வழங்கியிருக்கிறது? வேற என்னென்ன விஷயங்கள் உயர்நீதிமன்றம் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு? விரிவா சொல்லுங்க.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நாகராஜ் என்பவரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் அவருடைய மனைவி கஜலட்சுமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் எம். ஜோதிராமன் அடங்கிய அமர்வில் இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது காவல்துறை தரப்பில் நாகராஜுக்கு எதிராக கொலை உள்ளிட்ட 26 வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக கூறி அது தொடர்பான அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அந்த அறிக்கையில் 2014, 15, 16 ஆண்டுகளில் பதிவு செய்யப்பட்ட பல வழக்குகள் இன்னும் புலன் விசாரணை துவங்காத நிலையிலேயே இருப்பதை சுட்டிக்காட்டிய நீதிபதிகள், புலன் விசாரணை முடிப்பதற்கே 10 ஆண்டுகளுக்கு மேல் ஆனால் விசாரணை முடித்து குற்றவாளிக்கு எப்போது தண்டனை கிடைக்கும் என்று அஞ்சுவதாக நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சட்டத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் விசாரணையை முடிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். குற்ற வழக்குகள் முறையாக கையாளப்படுகிறதா என்பது குறித்து நடத்தப்படக்கூடிய ஆய்வுக் கூட்டங்களை டிஜிபியும் உள்துறை செயலாளரும் கண்காணிக்க வேண்டும் எனவும், விசாரணை தாமதத்தை போர்க்கால அடிப்படையில் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். சிக்கலான வழக்குகளை விசாரிக்கவும் வழக்குகளை விசாரிப்பதற்கு பயிற்சி அளிக்கவும் தாலுகா மற்றும் மாவட்ட மாநில அளவில் புலன் விசாரணை குழுவை அமைக்க குறித்து, அதாவது சிறப்பு குழுவை அமைப்பது குறித்து அரசு பரிசீலிக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் பரிந்துரைத்திருக்கிறார்கள். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு அதை விசாரணை நீதிமன்றம் எந்த ஒரு தாமதமும் செய்யாமல் உடனடியாக அதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். உரிய காரணமின்றி குற்ற விசாரணை வழக்குகளுடைய விசாரணையை தாமதப்படுத்தக்கூடிய காவல்துறையினர் மீது எடுத்த நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து விரிவான மனுவை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தமிழக டிஜிபிக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த வழக்கினுடைய விசாரணையை ஜனவரி 30ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
நன்றி சுரேஷ், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.